செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவதற்கான ஒரு ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இந்த ரகசியத்தை நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைத்து விடுவாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பிரச்சனைகள் எத்தனையோ எத்தனையோ. ஆனால் இதையெல்லாம் கடந்து வரக்கூடிய கட்டாயம் இப்போது வந்து விட்டது. சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் தருகின்ற பிரச்சனைகளை உனக்கு இந்த வாழ்க்கை விட்டு விலகி ஓடக்கூடிய மனநிலை கூட இப்போது உனக்கு வந்திருக்கின்றது. ஆனாலும் என்ன செய்ய முடியும், இது நம்முடைய வாழ்க்கையில்தான் நடந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? இந்த எண்ணத்தை தான் உன் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எதுவானாலும் சரி, உனக்கு வேதனையை கொடுத்தது என்று எண்ணி நீ மனதளவில் காயங்களை அனுபவித்தாயோ அந்த காயங்கள் எல்லாம் இனி சுற்றி இருக்கின்ற நல்ல நிலையான சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நீ என்னை முன்னால் நின்று கண்ணீர் சிந்துகின்ற போதெல்லாம் என் பிள்ளை உன்னுடைய கண்ணீரை கண்டு அம்மா மனவேதனைப்பட்டது கிடையாது. நிச்சயமாக இதற்காக தாயானவள் வேதனைப்படவில்லை தெரியுமா? என் பிள்ளைக்கு இந்த கண்ணீரிலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு வாழ்க்கை நினைத்தது போல மாறப் போகின்றது. நீ எதிர்பார்த்த சிறந்த அம்சங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு உணர்த்தத்தான் அம்மா உன்னுடைய கண்ணீரை கண்டு மனம் வேதனைப்படவில்லை என்று சொன்னேன். எல்லா நாட்களிலும் அம்மா இப்படியே இருந்து விட மாட்டேன். உன் தாயானவள் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்ல சூழ்நிலைக்கு மாற்றும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். இருந்தாலும் என் குழந்தை ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? இதற்கு என்னதான் ரகசியம் இருக்கின்றது? யாரால் தான் இந்த வாழ்க்கையை நமக்கு மாற்றி கொடுக்க முடியும் என்று எண்ணி என் பிள்ளை வேதனை கொண்டிருக்கின்ற நேரத்தில் அம்மா உனக்கான நல்ல செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான ரகசியம் என்னவே என்னவாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
இந்த வாழ்க்கை மற்றவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அற்புதமான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் முன்னிலையில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய சந்தோஷத்தை கண்டாலே இங்கு வயிறெரிச்சல் பட்டு மனவேதனைப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அடுத்தவரின் முகத்தில் சந்தோஷத்தை காண இங்கு யாரும் விரும்புவதில்லை. மாறாக அடுத்தவர் முகத்தில் மனவேதனையைத்தான் காண விரும்புகின்றார்கள். கண்ணீர் சிந்தினால் இவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். என் பிள்ளை, இது போன்ற மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சிந்தித்துவிட்டு அதன் பிறகு தேவையில்லாமல் மனவேதனைப்பட பதிலாக இவர்கள் இப்படிதான் என்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகபட்ச கஷ்டத்தை கொடுத்ததாக நினைத்து கண்ணீர் வடித்தாயோ அந்த கண்ணீருக்கெல்லாம் இனி உனக்கு வேலை இருக்காது. உனக்கு கண்ணீருக்கெல்லாம் நீ அழுந்த அத்தனை வேதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கின்றேன். நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு நான் தரப்போகின்ற விஷயங்கள் எல்லாமே முழுமையான மகிழ்ச்சியை உனக்கு தருவது மட்டும்தான் இருக்கும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து யாரால் கொடுக்கிறேன், யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு இந்த நிலைமைக்கு வந்தது, உனக்கு இத்தனை சோதனைகள் வந்ததோ அது எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில் எல்லாம் எதுவும் செய்து விடாதபடி நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன். என் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கைக்கு பலன்தான் இன்று உன் வாழ்க்கைக்கான ரகசியம் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. இந்த ரகசியம் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்படும் என்று நினைக்கின்றேன். உண்மையாகவே இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கான ரகசியம் என் குழந்தை மிகவும் பொறுமை அவசியம். அதிக பொறுமையோடு நீ இருக்கின்றார்களோ, அதிக நம்பிக்கையோடு யார் இருக்கின்றார்களோ இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை நிச்சயம் சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் கிடை கிடைக்கும். இந்த பொறுமை உன்னை தானாகவே தேடி வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்தித்தாயோ அதையெல்லாம் உன்னை சேர்ந்துவிடும். எல்லா மாற்றங்களும் உனக்கு நடக்கும்போது அம்மா உன் வாழ்க்கையை நடத்துகின்ற அற்புதத்தையும் நீ கண்கூடாக காண்பாய். பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சந்தோஷத்தை முழுமையாக கொடுத்துவிடும். யாரும் இங்கே உனக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்று எண்ணி, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்தார்கள் என்று எண்ணி மன வருத்தம் அடையாதே.
எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான், எல்லாமே நமக்கு தருவதற்காகத்தான் வந்தது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷம் என்பது உன்னோடு நிலைத்திருக்க நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், என் குழந்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான சோதனைகளும் அத்தனை விதமான பிரச்சனைகளும் உனக்கு இதிலிரு அதிலிருந்து விடுவிப்பதற்கான சூழ்நிலையாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் என்ற ஒன்று வரும்போது வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே தானாகவே உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன் வாழ்க்கை உன் கையில் வந்து கிடைத்துவிடும். அந்த நேரத்தை நாம் எதிர்நோக்க வேண்டுமே தவிர நடக்காது என்று எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இனி கிடைக்காது என்று நீ வேதனைப்படவும் அனுபவிக்கவும் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விதமான சந்தோஷங்களும் இந்த வராகினுடைய அன்பிற்கு பின்னால் உனக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நல்ல நிலைமை என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. பல போராட்டங்களை தாண்டிய வாழ்க்கை நிச்சயமாக அத்தனை சந்தோஷங்களையும் எல்லோருக்கும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். நீ நினைத்ததையெல்லாம் நினைத்தவரே அடைய வேண்டுமென்றால் உனக்கான மன நிறைவு என்பது முழுமையாக உனக்கு கிடைத்துவிட வேண்டும். யாரையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு மனதிற்குள் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் ஒரேடியாக சுமந்து கொள்வதற்கு பதிலாக உனக்கு கிடைப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். போதும், எல்லாவற்றிற்கும் மேலாக இனிமேல் இந்த ரகசியம் உனக்குள் எப்போதும் சரியாக நீ பின்பற்றி பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருப்பது எல்லாமே உனக்கு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நான் நான் அல்லவா உன் வாழ்க்கையை எப்போதுமே தீர்மானித்து வைத்திருக்கின்றேன். நான் அல்லவா உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன். ஆனால் இனிமேல் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் இருந்து விடக்கூடாது. வாழ்க்கைக்கான ரகசியம் உனக்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ரகசியங்களையும் நீ சரியாக பின்பற்றும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாமே உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். மனநிறைவான வாழ்க்கையை வாழ தயாராக இரு. என்றுமே இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் நினைத்தது உன் வாழ்க்கையில் நடத்தியே தீருவேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன். மாற்றங்கள் வருகின்ற நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்து விட்டது.
இந்த வராகினுடைய அன்பை பெற்ற என் பிள்ளையின் சோதனைகளை கடக்க வேண்டும் என்று எண்ணி வருந்தாதே. நான் உன் கரம் பிடித்து இந்த சோதனையிலிருந்து உனக்கு நல்ல தீர்வை கொண்டு தருகின்றேன். அன் அம்மாவின் அன்பை எப்போதுமே நீ உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வாழ்ந்து உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. நான் உன்னோடு இருந்து உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களும் சரி, கெட்ட விஷயங்களும் சரி, உனக்கு துணையாக நின்று உனக்கு அத்தனையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்து விட்டது. என் பிள்ளைக்கான சந்தோஷமும் வந்து விட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.